S I R விவகாரம் குறித்து விவாதிப்பதை மத்திய அரசு புறக்கணிப்பதாக எதிர்க்கட்சிகள் எழுப்பிய குற்றச்சாட்டை மத்திய அமைச்சர் ஜே பி நட்டா திட்டவட்டமாக மறுத்துள்ளார். மாநிலங்களவையில் பேசிய அவர், நாடாளுமன்றத்தில் ஒவ்வொரு பிரச்சனையையும் விவாதிக்க அரசு தயாராக உள்ளது என்றும், எதிர்க்கட்சிகள் கோரிய பிரச்சினைகள் குறித்த எந்த ஒரு விவாதத்தையும் அது தவிர்க்கவில்லை என்றும் கூறினார். கடந்த அமர்விலும் அரசு விவாதத்திற்கு நேரம் ஒதுக்கியது என்றும் அவையில் முழு அளவிலான விவாதம் நடந்தது என்றும் அமைச்சர் ஜே பி நட்டா தெளிவுபடுத்தினார். அனைத்து கட்சி கூட்டத்தின் போது தேசிய பாடலான வந்தே மாதரத்தின் நூற்று ஐம்பதாவது ஆண்டு விழா மற்றும் தேர்தல் சீர்திருத்தங்கள் குறித்தும் விவாதம் நடத்த முடிவு செய்யப்பட்டதையும் அமைச்சர் ஜே பி நட்டா நினைவு கூர்ந்தார். கடற்படை தினத்தை ஒட்டி குடியரசுத் தலைவர், துணைத் தலைவர், பிரதமர் உள்ளிட்ட தலைவர்கள் கடற்படை வீரர்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளனர். வர்த்தக வழிகளை பாதுகாப்பது மற்றும் நீல பொருளாதாரத்தை வலுப்படுத்துவது முதல் மனிதாபிமான பணிகளை வழி நடத்துவது வரை இந்திய கடற்படை ஒழுக்கம், இரக்கம் மற்றும் பொறுப்பை உள்ளடக்கியுள்ளதாக குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு தெரிவித்துள்ளார். இந்திய கடற்படை நாட்டின் கடல்சார் வலிமை, விழிப்புணர்வு மற்றும் அதன் தேசிய நலன்களை பாதுகாப்பதற்கான அர்ப்பணிப்பின் அடையாளமாக நிற்கிறது என்று குடியரசு துணைத் தலைவர் சி பி ராதாகிருஷ்ணன் கூறியுள்ளார். பிரதமர் narendramodi விடுத்துள்ள பதிவில் தீபாவளியை ஐ என் எஸ் விக்ராந்தில் கடற்படை வீரர்களுடன் கொண்டாடியதை நினைவு கூர்ந்துள்ளார். அனைத்து கடற்படை வீரர்களுக்கும் தனது வாழ்த்துக்களை தெரிவித்த பிரதமர், இந்திய கடற்படை விதிவிலக்கான தைரியம் மற்றும் உறுதிப்பாட்டிற்கு ஒத்ததாகும் என்று கூறினார். சமீபத்திய ஆண்டுகளில் இந்திய கடற்படை தன்னம்பிக்கை மற்றும் நவீனமயமாக்கலில் கவனம் செலுத்தி வருவதாகவும் நாட்டின் பாதுகாப்பு எந்திரத்தை மேம்படுத்துவதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவின் பதிவில் கடற்படை என்பது நமது பெருமையின் கோட்டை என்று கூறியுள்ளார். கடற்படை நாட்டை ஒவ்வொரு அச்சுறுத்தலில் இருந்தும் வீரத்துடன் பாதுகாத்து கடல் வழிகள் மூலம் நமது வளர்ச்சியை பாதுகாப்பதாக கூறியுள்ள அமைச்சர், அவர்கள் தியாகத்துடன் எழுதிய தேசபக்தியின் பொன்கதை பல தலைமுறை வீரர்களுக்கு ஊக்கமளிக்கும் என்று தெரிவித்துள்ளார். கடற்படை தினத்தை முன்னிட்டு பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் வாழ்த்து தெரிவித்துள்ளார். அவரது பதிவில் இந்திய பெருங்கடலில் மிகப்பெரிய உள்நாட்டு கடற்படை சக்தியாக கடற்படை இந்தியாவின் கடல்சார் நலன்களை வீரம், விழிப்புணர்வு மற்றும் சுயசார்பு பாரதத்திற்கான அர்ப்பணிப்புடன் தொடர்ந்து நிலைநிறுத்தி வருவதாகவும் வளர்ச்சியடைந்த பாரதத்தை நோக்கிய நாட்டின் பயணத்தை நங்கூரமிடுவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில் ஏ வி எம் சரவணனின் மறைவு செய்தி கேட்டு தாம் மிகுந்த வருத்தமடைந்ததாக கூறியுள்ளார். அவரது தந்தை மெய்யப்ப செட்டியாரால் தொடங்கப்பட்ட ஏ வி எம் தயாரிப்பு நிறுவனத்தை மிகவும் திறம்பட கையாண்டதன் மூலம் ஏராளமான நல்ல திரைப்படங்களை தமிழ் திரையுலகிற்கு வழங்கியிருப்பதாக அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். எண்ணற்ற இயக்குநர்களையும் கலைஞர்களையும் தமிழ் கலை உலகிற்கு அறிமுகப்படுத்தியிருப்பதையும் எல் முருகன் தனது பதிவில் சுட்டிக்காட்டியுள்ளார்.
திமுக அரசு வாக்கு வங்கிக்காக பிரித்தாளும் சூழ்ச்சியை மேற்கொள்கிறது என்றும் இந்துக்கள் இஸ்லாமியர்கள் ஒற்றுமையாக இருப்பதை அரசு விரும்பவில்லை என்றும் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். நெல்லையில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், அறுபடை வீடுகளில் முதல் வீடான திருப்பரங்குன்றத்தில் மலை மீது தீபம் ஏற்றுவதில் யாருக்கு என்ன பிரச்சனை இருக்கிறது என்றார். முதலமைச்சரின் பிரித்தாளும் சூழ்ச்சியினாலேயே தற்போது இந்த பிரச்சனை ஏற்பட்டுள்ளதாகவும் நயினார் நாகேந்திரன் கூறினார். நாமக்கல்லில் தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தின் சார்பில் பன்னிரண்டு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை காவல்துறையினர் கைது செய்தனர். தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தின் சார்பில் பன்னிரண்டு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு முழுவதும் மாபெரும் மறியல் போராட்டம் இன்று நடைபெற்றது. நாமக்கல் பூங்கா சாலையில் இச்சங்கத்தின் மாவட்ட தலைவர் தனசேகரன் தலைமையில் நடைபெற்ற மறியல் போராட்டத்தில் தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தினர் கலந்து கொண்டு தங்கள் கோரிக்கைகளை வலியுறுத்தி முழக்கங்களை எழுப்பினர். அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு வரலாறு காணாத அளவுக்கு சரிந்துள்ளது. இன்று காலை பங்குச்சந்தை வர்த்தகம் தொடங்கிய நிலையில் ரூபாயின் மதிப்பு சரிந்து தொண்ணூறு ரூபாய் நாற்பத்தி மூன்று காசாக உள்ளது. இறக்குமதி தொடர்பான வர்த்தக பற்றாக்குறை, வெளிநாட்டு முதலீடுகள் திரும்ப பெறப்படுதல், டாலர் மதிப்பு உயர்வு உள்ளிட்டவை ரூபாயின் வீழ்ச்சிக்கு காரணமாக இருப்பதாக கூறப்படுகிறது.